அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கான ஜூலை பதினொன்றாம் தேதி அன்று சுக்கிர பயிற்சியானது ஆரம்பமாகிறது. ஸோ அதனால் இந்த சுக்கிர பயிற்சியினுடைய தாக்கங்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது காணப்படுமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய தொழில் ரீதியாக எப்படி இருக்க போகுது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் இதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது நடக்க உள்ளது. இதனுடைய காரணமாக உங்களுடைய நண்பர்கள், கூட்டாளிகள் மூலம் நல்ல ஒரு ஆதரவை நீங்கள் பெறலாம். அதே போல் வேலை, தொழில் ரீதியாக பயணங்களை வந்து மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. வணிகத்திலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றங்களும் உங்களுக்கு லாபங்களும் வந்து பெறக்கூடிய ஒரு சூழலானது காணப்படுதுங்க. பண பரிவர்த்தனைகளில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாடுகளானது தேவை. அதே போல் பணம் தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் உணர்வீர்கள். திருமண உறவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புரிதல்களானது உங்களுக்கு இருக்குது. குடும்ப உறவுகளை நீங்கள் அனுசரித்து வந்து செல்ல வேண்டும். அதே போல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேன்மையும் புதிய உற்சாகமாகவும் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நல்ல ஒரு ஆதரவுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. வேலை மற்றும் தொழில் ரீதியாக பயணங்கள் வந்து மேற்கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. தொழிலை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றங்களும் லாபங்களும் உங்களுக்கு உண்டாகும். முடிந்த அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா பணத்தை கையாளும் பொழுது சற்று கவனத்துடன் வந்து பார்த்திங்கன்னா கையாள வேண்டும். தேவைக்கேற்ற பண வரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இப்பொழுது தென்படும். இந்த சுக்கிர பயிற்சியினுடைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கையானது வளர ஆரம்பிக்குங்க. அதேபோல் பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். அதேபோல் வாய்க்கு ருசியான உணவுகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். வாக்குவன்மையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. சொன்ன சொல்லை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். ஆனாலுமே தேவையற்ற வீண் பேச்சுக்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அறிவுத்திறன்களானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். தொழில் வியாபாரங்கள் வளர்ச்சி பெறும். இதுவரை இருந்த தொய்வுகளானது உங்களுக்கு நீங்கும். லாபங்களும் வந்து அதிகரிக்கும். இனிமையான பேச்சின் மூலமாக வாடிக்கையாளர்களை வந்து பார்த்திங்கன்னா தக்க வைத்துக் கொள்வீர்கள். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். காரியங்களை செய்து முடிப்பதில் திறமைகளானது உங்களுக்கு வெளிப்படும். பண வரவுகளும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகளானது தேடி வரலாங்க.
வேலை தேடுபவர்களுக்குமே இப்பொழுது வேலைகளானது வந்து கிடைக்கும். கூடுதல் பணியினுடைய காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வுகள் வந்து ஏற்படுங்க. சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான உறவுகளானது உங்களுக்கு காணப்படுங்க. பிள்ளைகளுடைய கல்வியிலும் மற்ற வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்குவார்கள். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளானது இப்பொழுது நீங்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள். மனோதிடங்களானது உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சனி இருப்பதனால கொஞ்சம் கவனமாக வந்து பேசுவது நல்லது. வீண் பழிகளானது உங்களுக்கு உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலையும் நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் உள்ளவர்கள் வந்து கூடுதல் பணிச்சுமையை வந்து ஏற்க வேண்டியும் இருக்கும். காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக நடந்தாலுமே வெற்றிகரமாகவே உங்களுக்கு நடக்குங்க. எதிர்பார்த்த கடன் வசதிகளானது உங்களுக்கு கிடைக்கும். புதிய பதவிகளும் வரும். அதே போல் மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே தருங்க. அதே போல் சக மாணவர்களுடன் நல்லுறவுகளானது காணப்படும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டங்களாக இருந்தாலுமே செலவுகளானது உங்களுக்கு கவலையை அடைய செய்யலாம். மற்றும் உடல் ஆரோக்கியங்கள் மீது கவனங்களை வந்து செலுத்த வேண்டும். அதே போல் இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுக்கும். இந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நிலவும். திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகளானது இப்பொழுது நிறைவேறுங்க. தனுசு ராசிக்கு இந்த ஒரு காலகட்டங்கள் குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை துணையால் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் குடும்பத்திற்காகவும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதிலும் பயணம் செல்வதிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்குங்க. அதே போல் இந்த செவ்வாயினுடைய பயிற்சினால உடல் ஆரோக்கியங்கள் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். இருப்பினுமே உங்களுக்கு விபரீத ராஜயோகங்களானது வந்து ஏற்படுங்க. திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்களானது உங்களுக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ஒரு பயிற்சியானது உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலுமே கூட குருவினுடைய பார்வைகள் உங்களுக்கு அனுகூலமான பலனையே வந்து கொடுக்குங்க. இருப்பினும் குரு இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் வாங்க வைக்கக்கூடிய நிலையில் வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ அதனால் தேவையில்லாமல் நீங்கள் கடன் தொல்லையில் வந்து சிக்கிக்கொள்ளாதீர். உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். சூரியன் அஸ்தமஸ்தானத்தில் மறைவது உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தலாம். செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்தாலுமே அதற்கு ஏற்ற வரவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். இருப்பினும் அலட்சியங்கள் வேண்டாம். ஆடம்பர செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது.
உங்களுடைய இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யலாம். அதற்கான பலன்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் சில நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காமல் போகலாம். அதே போல் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தினுடைய அமைப்பில் இருப்பதனால எதிர்பாராத நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் போன்றவையானது வந்து ஏற்படும். வேலை மாற விரும்புபவர்கள் இந்த காலகட்டத்தில் தைரியமாகவே பார்த்திங்கன்னா முயற்சி செய்யலாம். எதிர்காலம் தொடர்பான திட்டங்கள் மனதில் தோன்றும். எதையும் முன்னேற்பாட்டுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்வீர்கள். விவேகங்களும் உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான ஒரு நிலைகளானது உங்களுக்கு காணப்படுங்க. வீண் அலைச்சல்கள், எதிர்பாராத செலவுகளும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகாரிகள் கூறிய வேலையை வந்து செய்து முடிப்பதில் தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. சக ஊழியர்களிடம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது நிலவும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஆடை ஆபரணங்களை வாங்க நேரிடும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளுக்கு சென்று வருவீர்கள். வழக்குகளில் சாதகமான போக்கானது காணப்படும். அதே போல பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக வந்து செய்து முடிப்பீர். எதையுமே புத்திசாதுரியத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி சமாளிப்பீர். மாணவர்களுக்குமே பாடங்கள் படிப்பதில் ஆர்வங்களானது உண்டாகும். ஆசிரியர்களினுடைய ஆதரவுடன் படித்து தேர்வில் வெற்றியும் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டங்களாக இது இருக்குங்க. நீங்கள் தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். சமூக சேவையில் உள்ளவருக்கு சமூக அந்தஸ்தானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்களானது இப்பொழுது நீங்குங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்கள் உங்களுக்கு உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபங்களானது வந்து ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலகட்டத்தில் தொழில் வியாபார போட்டிகளானது குறையுங்க. பணவரவுகளானது உங்களுக்கு இருக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது நீங்குங்க. உறவினர்களுடைய வருகையானது இப்பொழுது இருக்கும். குடும்ப செலவுகளானது அதிகரிக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது கவனங்கள் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் அடுத்தவர்களுக்காக நீங்கள் பொறுப்புகளை ஏற்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை வந்து யோசித்து முடிவெடுப்பது மிகவும் நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா பண வரவானது உங்களுக்கு இருக்கும். பண வரவு உங்களுக்கு திருப்தியையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். புதிய நபர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் அலைச்சல்களை வந்து குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியோர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. மனதில் தைரியங்களானது தன்னம்பிக்கைகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். துணிச்சலுடன் எந்த காரியத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈடுபட்டு சாதகமாகவே வந்து செய்து முடிப்பீர். மேலும் பரிகாரமாக நவகிரகத்தில் அமைந்துள்ள குருவை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர மன அமைதியானது உங்களுக்கு தருவதுடன் எல்லா நன்மைகளையும் வந்து தரக்கூடியதாக வந்து அமையுங்க. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.